ஏம்மா, ஒரு வழியா உன் மருமகன் கையில கால விழுந்து கெஞ்சி கூத்தாடி தனி கொடுத்தன போறதுக்கு எப்படியோ சம்மதிச்சிட்டாமா.
அடி கள்ளி, இப்பதாண்டி நீ என் மொவனை நிரூபிச்சிருக்க. ஏட்டி, இந்த விஷயத்தை கேட்க கேட்க என் காதுல தேன் வந்து பாஞ்ச மாதிரி இருக்குடி.
சரிம்மா, இப்போ உன் மனசுக்கு ரொம்ப திருப்தி தானே? உன் மருமகன் வேற ஆபீஸ்க்கு பெர்மிஷன் போட்டிருக்காமா, சீக்கிரமா போய் நாங்க வீடு பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆ சரிடி, சீக்கிரமா போங்க போங்க, கொஞ்சம் பெரிய வீடா பாருங்க. என்ன அம்மாவும் வந்து போய் இருக்கலாம்ல.
ஆ சரிம்மா, நான் வாரேன்.
பரவாயில்ல, நானாவது கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் கழிச்சு தான் தனி குடித்தனம் வந்தேன். ஆனா ஏன் மொவ கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ள தனி குடித்தனம் போறாள, சரியான கெட்டிக்காரியா தான் இருக்கா.
எத்தே.
என்னடி அத்தை இங்க தானே நின்னுட்டு இருக்கேன், சொல்லு.
ஏம்மா, நான் வேலை தேடிட்டு இருந்தேன்லம்மா, இந்த கம்பெனில எனக்கு அதிக சம்பளத்தோட வேலை கிடைச்சிருக்குமா.
அப்படியால ரொம்ப சந்தோஷம்.
எத்தே, உங்களை மாதிரி தான் நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தே. ஆனா என்னன்னா ரொம்ப தூரம் தே, போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம், வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம், மொத்தம் நாலு மணி நேரம் இதுலயே போயிருதே தே.
அதுக்கு இப்ப என்னடி செய்யணும்? சீக்கிரமா கிளம்பி ஆபீஸ்க்கு போக வேண்டியதானே.
அதெல்லாம் சரிப்பட்டே வராது தே. கம்பெனி பக்கமா ஒரு வாடகை வீட்டை பார்த்து இருக்கலாம்னு இருக்கோம் தே.
அட்ரஸ் அக்க சுத்தி சுத்தி நீ இதுக்கு தானே வருவ? உனக்கு என் மொவனை பிரிச்சு தனி குடித்தனம் கூட்டிட்டு போனோம், அதானே உனக்கு ஆசை?
இல்லம்மா, சூழ்நிலை அப்படி இருக்கலாம், புரிஞ்சுக்கோமா.
நீ வாய முடல, இவ என்னத்த பேசி மயக்கனாலே தெரியலையே. நாளா தனி குடித்தனத்துக்கு ஒரு நாள் சம்மதிக்கவே மாட்டேன். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன், அவனை பிரிஞ்சு என்னால வாழ முடியாது. சீ, குடும்பத்தை பிரிக்க வந்தவள கொடுமைக்காரி.
அப்படியா? நான் கொடுமைக்காரி, உங்க மகானா கெட்டிக்காரி. என்ன அவ மட்டும் தனி குடித்தனம் போலாம், நான் தனி குடித்தனம் போக கூடாதா? என்னத்தே உங்க பொல்லாத நியாயம்?